கோபால கிருஷ்ணா கோபியர் கொஞ்சம் ரமணா,
கோபியை கொஞ்சம் ராமனா,
கோபியர் கொஞ்சம் ரமணா, கோபால கிருஷ்ணா கோபியர் கொஞ்சம் ரமணா.
கோபியை கொஞ்சம் ராமனா,
மகாபாரதத்தின் கண்ணா,
கண்ணா.
உட்காந்து யாரு? வரணுமே, வந்துருக்கணுமே நேரம்.
மகாபாரதத்தின் கண்ணா, மாயக்கலையின் மன்னா,
கூட அப்படியே போய் கையில போட்டு போடு.
மகாபாரதத்தின் கண்ணா, மாயக்கலையின் மன்னா,
அவன் பெட்ஷீட்லாம் போட்டு போடு.
மாதவா மாதவா மதுசூதனா.
ஏய் டேய், ஏய் ஆடியா, ஏய் ஏய் ஏந்திரா, டேய் இப்போ ஏந்திர சொல்றா கொஞ்சம் விட்றா.
தாயின் அன்பு நெஞ்சம்,
தந்தையின் கருணை உள்ளா தாயின்
பட்டம் பார்த்துக்கலாம்.
தந்தையின் கருணை உள்ளம், தாயின் அன்பு நெஞ்சம்
காலையில்
தந்தையின் கருணை உள்ளா தாயின்
நானே என்ன உட்காந்து மேல இறங்கி தள்ள காலில் நீ என் தலை மேல கால வச்சு
கொண்டவன் நீயே முகுந்தா, ஹரி வைகுந்தா கொண்டவன் நீயே முகுந்தா.
தூக்குடா அப்படியே கையில புடியா. இப்பெல்லாம் தூங்க மாட்டேன்.
நாராயணா.
சரிதா
நாராயணா.
இதை பிடிக்கும் தான்.
சாமி உன்னையே நீ எண்ணி பாரு, இந்த உலகத்தில் எது சொந்த யோசித்து கூறு.
ஐயா உன்னையை நீ எண்ணி பாரு, இந்த உலகத்தில் எது சொந்தம் யோசித்து கூறு.
தண்ணி தண்ணி குடிக்காம
பாயும் பணத்தை நம்பாதே, நாள பாடையில் போகையில் கூட
நானே கொடுத்து அடிக்க சொல்லுவேன்.
ஐயா பாயும் பணத்தை நம்பாதே, நாளை பாடையில் போகையில் கூட வராதே.
வராது. எலுமிச்சம் பழத்துக்கு புளிப்பு கொண்டாட்டம்,
ஐயா எலுமிச்ச பழத்துக்கு புளிப்பு கொண்டாட்டம்,
ஆயாத பெண்ணுக்கு வாய் ரொம்ப ஓட்டம்.
ஐயா வாழாத பெண்ணுக்கு வாயிரம்மா ஓட்டம்.
பின்னால என்ன அடி கொண்ட, நீங்க பேசாத இருங்க அடி வாயாடி முண்டை,
ஐயா பின்னால என்ன கொண்டு நீங்க பேசாத இருங்காடி வாயாடி முண்டே.
நீங்க பேசாத இருங்க அடி.
தை
சாமி தண்டம், சாமி தண்டம்.
நீங்க புண்டம் பொம்பளை போட முண்டம்.
வேற என்னத்த கண்டம், நீ கம்முனு போடா முண்டம். சாமி நம்பி கடிக்கிற சாமி.
சிஷ்யா பிரமானந்தா,
ஆமா ஒழுங்க கடி கடிக்காத
சாமி நானா சாமி
சாமி சபித்து விடுவார்.
ஒரு சாப கொடுக்குற சாமி, என்ன தாளகாரன் ஜாக்கி அடிச்சிருக்கிறான். உன்னை ஒரு பொட்டனாய் ஆக்கி என்னை ஒரு கிணறாய் ஆக்கி சாமி.
சாமி வேணா சாமி, வேணா வேணா சாமி.
பாய் அப்படி கொடுத்துட்டாருதான் நான் மாட்டு மாட்டி தர்ன்னு ஈத்துன்னு போவேன்.
அது பொம்பளை நீ தண்ணி பிடிக்காத வயிற்று போவ சாமி, அது மாதிரி வேணா சாமி. அவனு ஒரு பொட்டை நாயாக்கி என்ன ஒரு கெட்ட நாய்க்கு
அப்படியே ஆகட்டும்.
வேணாம் சாமி, அதெல்லாம் வேணாம்.
சிஷ்யா பரமானந்தா
சாமி நாய்
சாமி கர்மந்தம்.
ஓ
அவரு கருமாதர் நானு ஏய் நீ எட்டாவது அவன் முக்குது மத்தாலக்காரன்.
ஆமே தலை தலை தோசை வரைக்கும்
ஆமா சாமி
சுவாமி, இது பரமானந்தா, இச்சபையில் இருக்கக்கூடிய மாதா பிதா குரு பெரியோர்களுக்கும் என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தைமார்களுக்கும் என் சகோதர சகோதரி அவர்களுக்கும் இன்னும் என்னுடன் நடிக்கும் நாடக பிள்ளைகளுக்கும் என் நாடக நண்பர்களுக்கும் இன்னும் நாடக ஆசிரியர் அவர்களுக்கும் என் சிறந்த ஆழ்ந்த வணக்கம்.
ஆமா மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் நடிக்கும் ஆமா நாடக நண்பர்களுக்கும் நாடக ஆசிரியர்களுக்கும் வணக்கம் சாமி, வணக்கம்.
அதுவும் தவிர இந்த சபை நாடி நான் வந்தேனே, என்னுடைய விளக்கம்
வந்தியே எனக்கு நீ யாரு தெரியும் சாமி. எப்படி என்றால் தலையிலே சிம்மாடு கட்டை, நெத்திலே ஸ்ரீராம பட்டை, கைத்துல உத்திராட்ச கொட்டை, கையிலே சிம்பிளா கட்டை, அடியில ரெண்டு பேர கொட்டை.
தலையிலே சிப்பாரு கட்டை, நெத்திலே திருடாம பட்டை, கழுத்திலே ருத்ராட்ச கொட்டை, சிம்லா கட்டை, ஏதோ
நீ கம்முனு போடா பொட்டை,
யாரு எந்த ஓட்டுக்கு தண்ணி எடுத்து போறேன்?
நீ கம்முனு போடா பொட்டை. சாமி நீ யாரு எவரு விளக்கமா சொல்லு சாமி.
சொல்றேன். நான் நாரத மாமுனிவர் வந்தேன். நான் நாரத மாமுனிவர் வந்தேன். நல்ல நாடிய கலகமும் தேடிய செய்ய, நாடிய கலகமும் தேடிய செய்ய நான் நாரத மாமுனிவர் வந்தேன். கர்த்த புலி மாந்தோலை, கர்த்த புலி மாந்தோலை சாமி உடையோர் கலகம செய்யும் கருவினையாலும், கலகம செய்யும் கருவினையாலும், கலகம செய்யும் கருவினையாலும் உலகமே சென்று போதனை நானுமே.
போடா
சாமி
இப்போது தெரிந்து கொண்டாயா?
நாரத நாரத என்று விளக்க மற்ற விளக்க சொல்ல வேணுங்க.
சத்தியலோகத்தை ஆட்சி செய்து வரக்கூடிய,
ஆட்சி செய்து வரக்கூடிய
சத்தியலோகத்தை ஆட்சி செய்து வரக்கூடிய
ஆட்சி செய்து வரக்கூடிய
பிரம்ம தேவனுக்கும் கலைவாணி அம்மையாருக்கும் பிள்ளையாக விளங்கக்கூடிய என் பெயர் தான் முற்றும் துறந்த முனிவர்,
பிரம்மதேவனுக்கும் கலைவாணிக்கும். ஓ முற்றுதொழ முனிவர் நாரத மகா முனிவர்.
நாரத மகா முனிவர்.
ஓ நீங்க தானே அது?
ஆமா, அது மட்டுமல்ல, இன்னும் தெரிவிக்கிறேன்.
ரைட்டுங்கம்மா. ஏய் ஓடியா பாத்தியா
மேருகிரி அருகில், மேருகிரி அருகில் சாரும் முனிவர்க்கெல்லாம் பேரும் தாபம் உள்ள யாவருக்கும் நல்லவனாக.
யாரும்
பூமியை காமியை ஆசையை வெறுத்தேன். பூமியை காமியை ஆசையை வெறுத்தேன். காமனை எதிர்த்த கடவுளை.
சாமி, யாருன்னா காதுல பூ வச்சுக்கிட்ட சொல்லு சாமி.
சிஷ்யா, சிஷ்யா, எப்படி என்றால்,
ஏய் என்ன? டேய் டேய் பாரு, குடிக்கிறவங்க வாய மூடி குடி.
டீ எடுப்பா உள்ள போய் குடியா. அது சூடு இல்ல ஒண்ணு இல்ல.
தாராள போறாங்க. டீ குடிக்கிற வாய மூடி குடி.
டீ எடுத்து வந்தா கொதி கொதிக்க தோணும். ஆடி போய் வந்தா எப்படி சூடு தோணும்.
சூடு சொரணே இல்ல.
சிஷ்யா எப்படி என்றால், மேருகிரிய சாரலில் சார் முனிவருக்கெல்லாம் மூத்த முனிவராகிய நான் தான் நாரத மகா முனிவர்.
சாமி, அருகில் சார் முனிவருக்கெல்லாம் மேன்மை தங்கிய முனிவராகிய முனிவர் மண்ணாசை பொன்னாசை பொருளாசை
மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை என்று சொல்லக்கூடிய மூவாசைகளையும் வெறுத்து காமனை எதிர்த்த கடவுளை வணங்கி, ஈசனை வணங்கி,
தாத்தாவா நாராயணமூர்த்தியை வணங்கி
நாராயணமூர்த்தினை வணங்கி உங்க வரும் முனிவருக்கெல்லாம் மூத்தவனாக விளங்கி வருகிறேன்.
ஆமா சாமி, நீதான் மூணு இல்லாத சாமி.
அது மட்டுமல்ல, ஆமா,
ஏய் ஏறா என்ன மூணு இல்ல.
மண்ணாசை பொன்னாசை
பொன்னாசை,
பொன்னாசை பொருளாசை.
பொருளாசை, இவர்தான் முட்டை தின்ற முனிவர்.
அவன் பிரியாணி தின்ற முனிவர்.
ஏய், முற்றும் துறந்த முனிவர்.
முட்டை தின்றவர்,
ஏய் முற்றும் திறந்த முனிவர்.
ஆஹா, பிபி தின்றவர்.
முற்றும் துறந்த முனிவர்.
பீப்பு எரிஞ்சு
அதுதான் வருவோம்.
அது தவிரவும் இன்னும் தெரிவிக்கிறார். தச்சன் இட்ட சாபத்தலாலே, தச்சன் இட்ட சாபத்தல்லாலே தீனம் தீனம் ஒரு கலகம் செய்யாவீடு. தான் ஒரு கலகம் செய்யாவீடு, தான் ஒரு கலகம் செய்யாவீடு. ஆனால் சிஷ்யா, எப்படி என்றால், என் அண்ணனாகப்பட்டவர் தட்சகன் தினந்தோறும் வழக்கம்.
எப்படிங்க? தினந்தோறும் ஒரு கலகம் செய்வது வழக்கம்.
அவர் கொடுத்த சாபத்தின் சாபம்
சாபம் யார் கொடுத்தது சாபம்?
தட்சகன் என் அண்ணன் கொடுத்த சாபம் கலகம் செய்ய வேண்டும்.
ஓ, சகோதரனாகிய தட்சகன் கொடுத்த சாபம். தினந்தோறும் ஒரு கலகம் செய்ய வேண்டும். அப்படி செய்யாவிட்டால்
அப்படி செய்யாவிட்டால் என் தலை 1100 துண்டுகள் வெடித்துவிடும், வெடித்துவிடும்.
10,000 சுக்கலாக வெடித்து விடும். வயிறு உப்பி வெடிச்சிடும், மூட்டை சுமந்துடும்.
அப்படி இருக்க நாள் ஒன்றுக்கு ஓர் கலகமாவது செய்ய வேண்டும்.
செய்ய வேண்டும்.
இன்றைய தினத்தில்
ஒரு கலகம் கிடைக்கல
கிடைக்கல. நம்ம நாணத்தால் உட்நோக்கி பார்ப்போம்.
சாமி, உனக்கு கலகம் கிடைக்கலன்னா உன் பூனை கண்ணுல பாரு.
ஏய் பூனைக்கண்ணில் ஞானக்கண், ஐஞானக்கண்.
ஏய், கலக்கு மூட்டியா நீ?
அவருக்கு ஐஞானக்கல், எனக்கு பூனைக்கல்.
ஆமா, உன் பூனைக்கண்ணில் பாரு.
வா.
இபார் சார் சீமேன நாராயணா, பெட்ரோல் பெருமாள், அடியாயில் ஆண்டவா.
டேய் பெட்ரோல் பெருமாளே, அடியாடி ஆண்டவா அந்த மேலே போடுங்க பெருமாளே. டேய் ஸ்ரீ நமோ நாராயணா.
அவர் நினைங்க உனக்கு கலங்கி அடிக்கும். நாராயணா நாராயண நாராயண.
ஓம் நமோ நாராயண நாராயண நாராயண. சிஷ்யா
இரு, அவன் ஒரு கிழங்கு பார்க்கறான். என்னது அவன் பூனங்கல்ல பார்க்கறான்.
ஓம் ரீம் சோம்பு கஜகஜா சுக்கு மிளகு ஜீரகம் கெட்ட கொஞ்சம் நமக்கா, கெட்டி கொஞ்சம் நமக்கா, தலையில் பேணுக்குது, ஆத்துல மீனுக்குது, புத்துல பாம்புக்குது, கடலுக்கு ஓட்டுருக்குது.
ஓம் ரீம் ஓம் கஜகஜா சுக்கு மிளகு ஜீரகம் கெட்டு விஜய் கெட்டு விஜய் நல்ல பேருக்கு ஆத்திரம் பண்ணுக்குது, புத்திர பாம்புக்குது, கடல கோட்டை இருக்குது.
சரியான கணக்கு எடுத்து விட்டது.
என்ன கடை கேட்டுச்சோ?
எங்க பாட்டி எங்க பாட்டை சோழ கொள்ள உள்ள போறாங்க.
இந்த நேரத்துக்கு எதுக்கு போறாங்க? 2 3 மணிக்கு இந்த நேரத்துக்கு பயிர் எத்தனை போறோம்?
பயிராத்தார பயிர் ஏற போறாங்கடா.
பயிர் ஏற போறாங்களா? பாட்டி பயிர்.
சாமி உனக்கு என்ன கிழங்கு எடுத்தது?
சிஷ்யா, அதோ கானகத்தின் வழியாக கானக மார்க்கமாக இரண்டு பாலர்கள் செல்கிறார்கள்.
அதோ பார்த்தியா, கானகத்தின் வழியாக யாரோ இரண்டு பாலர்கள். பாலர்கள்
அதை வைத்து அங்கே சென்றால் நல்ல கலக்கு கிடைக்கும்.
அங்கு சென்றால் நமக்கு நல்ல கிழங்கு கிடைக்கும். புறப்பட போகலாம்.
புறப்பட போகலாம்.
அது.
ஆனால் சிஷ்யா,
சாமி வந்து விட்டோம்.
இதோ கானகம் வந்து விட்டோம். அந்த அசுரர்களிடம் சென்று ஒரு சில வார்த்தையை கொடுப்போம்.
ஆகட்டுங்க.
இதோ என்ன கைலாயமலை சாரில் வந்து விட்டோம். இப்போ இது நான் என்ன செய்ய வேண்டும்?
நான் வெளியே போயிருக்கிறோம்.
நாராயண நாராயண.
ஆடு பட்டி ஆடு.
தம்பிமார்களே, இங்கே பாருமே, நீங்கள்
தம்பிமார்களே இங்கே வாருங்க,
தயவாக பதில் கூறுமே.
தம்பிமார்களே இங்கே வாருங்க, தெய்வாகவாதியில கூறுங்க,
எம்முடன் இருவரும் சந்தோஷமாக,
இருவரும் சந்தோஷமாகவே,
எம்முடன் இருவரும் சந்தோஷமாகவே
இருவரும் சந்தோஷமாகவே.
போகும் இடத்தை நீங்கள் கூறுமே.
அப்பா தம்பிமார்களே,
தம்பிமார்களே,
நில்லு நில்லு நில்லு
அதுக்குள்ளே ஆக்ஷன்.
இரு இரு இரு, கேட்கறது முடியா?
எங்கடா போற?
தம்பிமார்களே, பா நில்லுங்கப்பா நில்லுங்கப்பா.
எங்க போறீங்க?
எங்கப்பா போறீங்க?
எங்க
நீங்க யாரு?
எங்க போ எங்க
எங்க மொத மொத போகும்போது ஒரு பூணூல்
யாரு?
எங்க பாரு கேக்குற?
போட்ட கொட்டை கட்டி எங்க போட்டாய்?
பா? உங்க முகத்தை பார்த்தா ரொம்ப நல்லவர்கள் போல தெரிகிறது.
யாரா நீ?
ஆனா எங்கேயோ போறீங்க போல தெரிகிறது.
போகும்போது எங்க போறது கேக்குற?
எங்க போறீங்க? எங்க போறீங்க?
போகும்போது எங்க போறேன்னு கேக்குற?
எங்கப்பா போறீங்க அப்படின்னு கேளு.
எங்கப்பா போறீங்க?
எங்க எங்க திரும்பி அதானே கேட்டேன். எங்க போறேன்னு கேக்குற?
அட போடா.
ஏய்
பாட்டு
தாங்கள் யாரோ பட்டவர் என்ன பேரோ? பட்டவர் பட்டவர்
தூக்கிட்டு போற உட்காந்து போறான்.
ஓடு ஓடு ஓடு.
மூச்சா
ஏய் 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 ஏய்
சேர்ல உட்காந்துருந்தாரா அவரு?
போறீங்க? எப்படி ஏறி
ஏய்
அவன் கூட வந்தவங்க அந்த தனியா வந்தாரு.
தம்பி என்னடா சொல்றான்? நம்ம போகும் போத எங்க போறான்னு கேக்குறான்.
ஏய் சொல்லுங்க. ஆமா,
அவனை விடாத.
நாம எப்பேற்பட்ட வேலைக்கு சொல்றோம்? ஒரு பூணூல் போட்ட கொட்டை கட்டி எங்க போறீங்க கேக்குறேன்.
கொட்டை கட்டி எங்க பாரு கேக்குறான்.
ஏய் யாரா நீ?
அவன் யாருடா அவரு யாரா?
ஏய்
நம்ம எப்படி கிட்ட வர வாங்க போறோம்?
தம்பி
மந்திரம் எங்க பாருங்க.
தம்பி சொல்றேன் உங்களை கண்டு சொல்ல வசனம் உண்டு.
தம்பிமார்களா, உங்களை கண்டு
சேர்ந்தேன் உங்களை கண்டு சொல்ல வசனம் உண்டு.
உங்களை கண்டு சொல்ல
சொல்லுங்கள் உங்கள் பேரையே சந்தோஷமாக, குற்றங்கள் ஒன்றும் இல்லையே. ஆனால் கேளும் தம்பிமார்களே, தம்பிமார்களே, பொறுப்பா பொறுப்பா பொறுப்பா.
பொறு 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 நீங்க யாரு, எந்த ஊரு, உங்க பேரு, இந்த கானகத்தின் வழியாக சின்ன சின்ன பிள்ளைங்க எங்க போறீங்க?
நீங்க யாரு, எந்த ஊரு, உங்க பேரு? இந்த கானகத்தின் வழியாக சின்ன சின்ன பிள்ளைங்க போறீங்களே, சரின்னு
காவி வேலை அணிஞ்சுன்னு போறீங்க, எங்க போறீங்கன்னா கேட்கறேன்.
சொல்லுவான் விடுவா.
எங்க போறீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு சில ஆளை
ஏதோ வயசுல மூத்தவர் கேட்கறேன், பதில் சொல்லுங்கப்பா.
நேரே வழி மறித்த, நேரே வழி மறித்த நின்ற மாமன்
ஏய், நேரே வழி மறித்த.
அது பண்ண
ஏய், நேரே வழி மறித்த நின்ற மாமுனியே.
நிகரில்லை தாய் மோகினி.
தந்தை வயலாசுரன்.
என் பெயர் என்ன
என் பெயர் என்ன தாபி, அண்ணன் பெயர் வாதாபி.
தாய் முடிவுரே ஓடுறங்க
தாய் முனிவரே.
வா
அடிக்க வாங்குவேன்.
போடா போடா.
வாடா அப்படியே.
பாலர்களே,
ஏய், யார வாடா போறான்றா?
பாலர்களே, என்னை தொட்ட,
புறான.
பலர்களே, என்ன தொட்ட நீ கெட்ட.
என்னை தொட்ட நீங்க கெட்ட.
அதான் நாலாவது சொல்லணும் வாடி.
ஏய், போடாங்க.
ஏனே ஏனே 18 48.
தம்பிமார்களே, தம்பிமார்களே, என் மீது கோபம் வேண்டாம்,
பாலர்களே அடிக்காதீங்க.
ஆ
நீங்க யாரு?
அடிக்காதீங்க. நீங்க யாரு அது சொல்லுப்பா.
ஆ, நாங்களோ ரத்தினாபுரி பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய வயலா சூரனுக்கும் மாயா மோகனிக்கும் இரண்டு பிள்ளைகள்.
யாரு என்ன உங்க அப்பா அம்மா பேரு என்னப்பா?
அண்ணன் பெயர் வாதாபி, என் பெயர் எனதாபி சூரன்.
பா தம்பிமார்களே, வா வா வா. வயலாசுரனின் பிள்ளைகளா நீங்க?
ஆமா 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 ஆமா.
ஆமா, பெரிய மன்னராச்சு அவரு.
வா, பெரிய மன்னராச்சே.
தெரியுமா உங்களுக்கு?
உங்க அப்பா எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியுமாப்பா.
ரொம்ப நல்லா தெரிஞ்சுக்கணுமே.
ஐயோ, என்ன அடிச்சு விட்டீங்க?
சாதி என்று வயலா சூரன், சாதி என்று வயலா சூரன் திட்டவான் பாலவான்
மேதினில் எங்க போகிறீர்? மேதினில் எங்க போகிறீர்? ஆனால் தம்பிமார்களே, வயலாசுரன் பிள்ளைகளா நீங்க?
கைலாசுர பிள்ளைங்களா நீங்க?
ஆமா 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 ஆமா.
பொறுங்கப்பா.
அட பெரிய மன்னர் அவரு
பெரிய மன்னர் உங்க அப்பா எனக்கு ரொம்ப நல்லா தெரியுமாப்பா.
தெரியுமா?
தெரியுமா?
நல்லா
அவருடைய பிள்ளைங்களா நீங்க?
ஆமா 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 ஆமா.
சரி ரைட்டு. இந்த காலத்துல நீங்க எங்க போறீங்க?
எங்கதாப்பா போறீங்க?
எங்க போறீங்க கேக்குறீங்களா? அதை கேக்குறீங்களா? இந்த மண்ண உரைப்பாது தானை கண்டு அடவுடன் வரம் பெறவே, அடவுடன் வரம் பெறவே. அல்லது முனிவர், நாங்களோ பரமனை நோக்கி கைலங்கிரி சென்று பரமனை நோக்கி சாகாதபடி அரிதாக தவம் செய்து சாகாத வரம் பெற போகிறோம்.
பா ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படியா?
ஆமா.
சந்தோஷம் சந்தோஷம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
நீங்கள் அப்படியே சென்று கைலமலைக்கு சென்று சிவபெருமானை கனத்த தவம் செய்து
நோக்கி தவசை வர போறீங்களா?
வர போறீங்களா?
தம்பி என்னதான்
ஏய், அண்ணா,
தம்பி தம்பி
நம்முடைய ஊரையும் பேரையும்
நம்ம ஊரையும் பேரையும் கேட்டா
கேட்டவன் இவன் யார்? இவன் பேர் என்ன? ஊர் என்ன? இவன் சொல்லவே இல்லை. அவன் வீணையை பிடிங்கி, வீணை பிடிங்கி
வீணை போற
பா சூரர்களே,
என்ன செய்றீங்க?
கோவம் வேண்டாம், கோவம் வேண்டாம்.
சொல்றேன்.
வா.
யாரும் இப்ப மல்லுகள் செய்ய வேண்டாம். சுரர்களே, இன்னும் இல்லப்பா, பால்ல போய் எழுவா.
மல்லுகள் செய்ய வேண்டாம். என் பெயரோ நாரத முனி. என் பெயரோ நாரத முனி.
அவர்களே, மல்லுகள் செய்ய வேண்டாம்.
ஆமா.
வா, மல்லுகள் செய்ய வேண்டாம்.
இந்த மூ உலகையும் ஒரே நொடியில் சுத்தக்கூடிய என் பேர் நாரத மகா முனிவர்.
இந்த மூ உலகையும் ஒரே நொடியில் சுத்தக்கூடிய நாரத மகா முனிவர்.
ஐயோ சாமி, முனிவரா முனிவரா முனிவரா. சாமி சாமி வாங்க சாமி, வாங்க சாமி, வாங்க சாமி, வா சாமி, வா சாமி. நீ முனிவர் தெரியாதவன கொண்டுட்டோம், அடிச்சிட்டோம்.
முனிவரே,
முனிவரா நீங்க? வாங்க வாங்க சாமி, வாங்க சாமி.
புடிங்க புடிங்க, ரெண்டு பேரும் காலை புடிங்க.
சாமி, நீ முனிவர் தெரியாத, நாங்க அடித்து விட்டோம், மன்னிச்சுட்டேன் சுவாமி.
நீங்க முனிவர் என்று தெரியாம அடித்து விட்டோம். மன்னிச்சுங்க சாமி.
சரிப்பா சரிப்பா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
இப்ப எங்க போறீங்க?
இப்ப எங்க போறீங்க?
ஈஸ்வரன் சந்தி
முடிஞ்சிச்சு.
பா, நீங்கள் இருவரும் சென்று கைலைமலைக்கு சென்று சிவனை நோக்கி கடும் தவத்தை செய்து தவம் செய்யுங்கள்.
செய்யுங்கள், தவம் செய்யுங்கள். ஈசன் வருவார்,
ஈசன் நேரா உங்களுக்கு காட்சி கொடுப்பார், வேண்டிய வரத்தை தருவார்.
வேண்டிய வரத்தை தருவார். பெற்றுக் கொள்ளுங்கள், சந்தோஷமா இருங்கப்பா.
பெற்றுக் கொள்ளுங்கள், சந்தோஷமா இருங்கப்பா.
நான் சென்று வருகிறேன், போய் வாங்க.
அவங்க அக்கா இருக்கு பாரு கையில பின்னாடி இப்படி
அப்படியே ஆகட்டும். சிஷ்யா சிஷ்யா பரமானந்தா,
ராஜாமி, நான் தான் என்ன வேற பாலை வருது சச்சின்.
எப்படி என்றால்
தலை கேட்டுச்சு இன்னைக்கு.
கலகம் கிடைத்து விட்டது.
கலகையில கலகல கலக அடிச்சிச்சு.
இதை வைத்து
ஆமா
இவன் இங்கே இந்த அடி அடிக்கிறானா? நம்ம தாத்தா கிட்ட வர வாங்கினா என்ன பண்ணுவான்?
வரவங்கன்னா என்ன பண்ணுவான்?
சும்மா இருப்பானா?
சும்மா இருக்க மாட்டான்.
இவனுக்கு ஒரு வேட்டு வைக்கணும்.
வேட்டு வைக்கணும்.
என்ன பண்ணலாம்? நேரா
தாத்தா
நேரா வைகுந்தம் சென்று என் இன்னொரு தாத்தாவாகிய மலாய் கண்ணனை பார்த்து புட்டு போடணும்.
தாத்தாக்கிறா இருப்பாரு மாலாக கண்ணன், அவர்கிட்ட இந்த விஷயத்தை புட்டு போடணும். ஆமா, கிளப்பு கேங்க,
போலாமா வைகுந்தம்? வைகுந்தம் தன்னை நாடியே நாரத முனி.
இது வைகுந்தன் தன்னடாடியே
கிளம்பு கிளம்பு.
வைகுந்தம் தன்னை நாடியே நாரத முனி.
ஓடு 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 ஓடு
வேகமாக ஓடி வராரா
ஓடு ஓடு.
ஆனால் சிஷ்யா, ஆனால் சிஷ்யா,
சாமி,
கால் பண்ற?
ஆனா அவர் 150 கிலோமீட்டர் வேகத்துல வராரு.
நீ
நான் 250 கிலோமீட்டர் வேகத்துல வந்து ஒரே இடத்துல பள்ளம் போட்டு இல்ல அரசுவாஜா கிட்ட சொல்லு மண்ணு போட்டு வரணும் நாளைக்கு.
தண்ணி வருதாங்க. நாலு டிப்பர் வச்சு கூட சொல்லு.
சரி போட்டோம். வைகுந்தம் வந்துட்டீங்களா?
வைகுந்தம் வந்து விட்டோம்.
தாத்தாவை பார்க்கலாமா?
தாத்தா இருக்கிறார் என்று இருந்தால் உன் பேரன் நாரதன் வந்திருக்கிறான் என்று சொல்லிவிட்டு வா.
ஆ ஆ ஆ சரி, உனக்கு ஆயாசமா இருக்கு ஓடி அந்த ஓட்டம். உள்ள கோயில்ல பாயாசம் வச்சுக்கிறாங்க பாரு, குடிச்சு நேரு. இப்படியாக நாரத மகாமுனிவர் வைகுந்த நாடி வர வைகுந்த வாசராகிய மாலாகிய கண்ணன் சபை நாடி வருகிறார்.
ஏய் ஆ ஆ ஆ ஆ ஆ கதை தொடரும்.
அதோட கதை தொடரும்.